இன்றைக்கு ஜெருசலம் போஸ்டுடைய ஆர்டிக்கலை தெளிவாக எழுதியிருக்கிறான். இதற்கு முன்பதாக ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதல்ல அப்பவே இந்த செய்தி, இப்ப நான் சொல்ல போற செய்தி கசிஞ்சுது. ஆனா நம்ம நம்பல. இன்றைக்கு அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டா, ஜோர்தான் மட்டுமல்ல சவுதி அரேபியாவும் இணைந்துதான் ஈரான் நடத்திய தாக்குதல்களை ட்ரோன்களை எல்லாம் தடுத்தாங்க. சவுதியும் சேர்ந்து தான் பண்ணியிருக்கிறான். இந்த முனாஃபிக்கு தனத்துக்கு துணை போயிருக்கிறான், போகாம தெளிவா செஞ்சிருக்கிறான். இப்ப தெளிவா சொல்லிட்டானே, சவுதி அரேபியாவுடைய வெளிவிவகார அமைச்சும் ஜோர்தானுடைய வெளிவிவகார அமைச்சரும் தெளிவாக என்ன அறிவிச்சாங்கன்னா, ஈரானுக்கே நாங்க சொல்லிட்டோம்ங்கிறாங்க. என்னன்னா, நீங்க இஸ்ரேலுக்கு தாக்குங்க தாக்காம இருங்க பிரச்சனை இல்லை, எங்களுடைய வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாது, எங்களுக்கு மேல உங்களுடைய ட்ரோன் போய் இரா இஸ்ரேலை தாக்குறதுக்கு போகும்னு சொன்னா நாங்க அடிச்சு உளுத்தாட்டிடுவோம். ஏன்னா ரொம்ப முக்கியமா அதை காப்பாற்றணும்ல. இஸ்ரேலுக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னா, இஸ்ரேலில் யாராவது கொல்லப்பட்டுட்டாங்கன்னா, காசாவில் செத்தா என்னத்த வேண்டி கிடக்குது? காசாவில் நாற்பதாயிரம் என்ன நாலு லட்சம் பேர் செத்தாலும் எங்களுக்கு என்ன? ஆனா இஸ்ரேலில் ஒருத்தர் கூட செத்துடக்கூடாதுல்ல. ஏன்னா அது அந்த உயிர் தானே புனிதமானது. இதெல்லாம் உயிரா, இதனால என்ன நடக்க போகிறது என்கிற ஒரு பார்வையைத்தான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த செய்திகள் வலியுறுத்தவில்லையா? ரியாதும் இதை சொல்லிவிட்டது, ஜோர்தானும் சொல்லிவிட்டது என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, ஈரான் தன்னுடைய தாக்குதல்களை நடத்துவதற்கு துல்லியமான திட்டங்களை அமைத்து வருவதாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் ஜோர்தான் ஏற்கனவே வந்து கெஞ்சி பார்த்தான் இஸ்ரேலுக்காக, அது எடுபடலை. ஜோர்தானுடைய மன்னரே என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்க ஒன்றும் இஸ்ரேலுக்காக பரிஞ்சு பேச போகல, சண்டை வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஈரானுக்கு பேச போனோம். ஏன் இதை இஸ்ரேலோட போய் நேரடியாக பேசி காசாவுல கொல்லாதீங்கன்னு சொல்ல வேண்டியதானே, அதுக்கெல்லாம் பரிந்து பேச போகல, இதுக்கு நாங்க பரிந்து பேச போனது இதுக்கு தாண்டி அவர் விளக்கம் எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு ஜோர்தான் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்களுடைய விமானங்களுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா நாற்பத்தஞ்சு நிமிஷம் பறக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஃபியூலை ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க. ஏன்னா திடீர்னு தாக்குதல் ஆரம்பிச்சா வான்பரப்பை மூடி விட்டுருவாங்க. ஈரான் தாக்குதல் ஆரம்பிச்சதுன்னா வான்பரப்பை மூடிடுவாங்க, க்ளோஸ் பண்ணி என்ன பண்ணுவான்னு கேட்டா எந்த விமானமும் எங்க எல்லையில பறக்காத அப்படின்னு சொல்லி அறிவிச்சு போட்டு ஈரான் அடிக்கிறதை தடுக்கிறதுக்காக நாங்கள் ரெடி ஆயிருவோம். அப்போ உங்களுக்கு விமானத்தை இறக்க முடியலன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள நீங்க வேற ஒரு நாட்டில் இறக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிறேன்னு, அதனால அப்படி செஞ்சுக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு ஐஆர்ஜிசி ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, இந்த வான்பரப்பை மூடுறது மூடாமல் இருக்கிறது இதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நாங்கள் அடிக்க ஆரம்பிச்சோம்னு சொல்லி சொன்னா நீ தடுக்கிறதுக்குள்ளாக போய் சேர்ற மாதிரி தான் அடிப்போம். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பழைய மாதிரி அந்த முந்நூறு ட்ரோன் அனுப்ப போறான்னு மட்டும் தான் கற்பனை பண்றாங்க. அதையும் அனுப்பலாம். சில நேரங்களில் பேலிஸ்டிக் அனுப்புவாங்கன்னு நினைக்கலாம். பேலிஸ்டிக் அனுப்பினா கூட இவங்களால தடுக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஹைப்பர்சோனிக் மாதிரியான ஏவுகணை தாக்குதல்களை இவர்கள் நடத்த ஆரம்பித்தால் கண்டிப்பாக அதை தடுக்க முடியாது. பேலிஸ்டிக்கை தடுக்கிறதுக்கு அமெரிக்காவினுடைய ஐசன்ஹோவர் கப்பலுக்கு முடியும். ஆனா ஹைப்பர்சோனிக்கை தடுக்க முடியுமான்னு கேட்டால் ஹைப்பர்சோனிக்கை அவர்களால் தடுக்க முடியாது, அதை இடைநிறுத்த முடியாது என்று சொல்லப்படுகிறது. ராணுவம் தொடர்பான இந்த ஆய்வாளர்கள் அதுதான் சொல்றாங்க. எனவே இஸ்ரேல் மீது ஹைப்பர்சோனிக் அட்டாக் நடக்க போகிறதா, ஏவுகணை தாக்குதல் நடக்க போகிறதா, பேலிஸ்டிக் தாக்குதல் நடக்க போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் இப்படி ஒரு அறிவிப்பையும் இன்றைக்கு ஜோர்தான் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் ரஷ்யா மிக பிரபலமான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு ஈரானுக்கு தயாராக இருக்கிறது என்று பெசக்ஷியனிடத்திலேயே அவர்களுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தெளிவாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். நேற்று பெசக்ஷியனோடு அவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தைகளில் மிக தெளிவாக அவங்க வைத்த கோரிக்கை என்னன்னு கேட்டால், ஈரான் வைத்த மிக முக்கியமான ஒரு கோரிக்கை தான் வான் பாதுகாப்பு சிஸ்டமேட்டிக்ஸ் எங்களுக்கு நிறைய தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்ப யுத்தம் ஆரம்பிச்சதோட அதற்கு எதிராக நாங்கள் தாக்குதல்களை தொடுக்க வேண்டி இருக்கிறது. எனவே வருகிற ஏவுகணைகளை, எங்களை நோக்கி ஏவுகணைகள் வந்தால் அதை தடுப்பதற்குரிய வான் பாதுகாப்பு சிஸ்டமேட்டிக்கை எங்களுக்கு நிறைய நீங்க தரணும் அப்படின்னு சொல்லி கேட்ட நேரத்தில் அதற்கான வான் பாதுகாப்பு மேம்படுத்தப்பட்ட ஆயுதங்களை சொல்லி அடுத்த கணமே ஈரானுக்கு கொடுப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் செய்து விட்டார். அதற்குரிய ஆயுதங்கள் வந்து கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது அவங்க அடிக்கிறத தடுக்கிறதுக்கு மேலதிக ஆயுதங்களை கேட்டிருக்கிறாங்க, அதுவும் வந்து வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரத்தில் நேற்று இந்த ஷொய்ஹு அவரோட பெசக்ஷியன் நடத்திய தாக்குதலில் காசாவில் இவ்வளவு அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது, தெஹ்ரானுக்குள்ள பூந்தே ஹமாசுடைய லீடரை கொன்னாங்க, இதெல்லாம் சர்வதேச விதிமீறல்கள், எனவே இதற்கு எதிராகத்தான் நாங்கள் இந்த தாக்குதலை நடத்த போகிறோம் எனும்போது அவரே தெளிவாக என்ன சொல்லிட்டாருன்னா, அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து நாங்கள் ஹமாஸுக்கு ஆதரவாக தான் இருக்கிறோம், இந்த அநியாயத்தை நாங்கள் பிராந்திய யுத்தமாக மாற்ற முடியாது, உங்களோட நாங்கள் இருக்கிறோம், வேண்டியதை செய்யுங்கன்ட்டாங்க, நீங்க நினைச்சதை பண்ணுங்கன்ட்டாங்க, தேவையான ஆயுதத்தெல்லாம் உங்களுக்கு தருவோம் என்கிற செய்திகளையும் மிக தெளிவாக சொன்னது மட்டுமல்லாமல்.